அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் அலகு நான்கு, அதாவது வரலாறு பகுதியில் அலகு நான்கில் மக்களின் புரட்சி, இதில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, முதல்ல மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. விடை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. இரண்டு, பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுள் ஆங்கில ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடியானவர். விடை பூலித்தேவன். புலித்தேவன் வரும். சரியா? அடுத்து காலின் ஜாக்சன் எந்த பகுதியின் ஆட்சியாளர்? விடை ராமநாதபுரம். நான்கு, வீரபாண்டிய கட்டபொம்மன் கீழ்கண்ட எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார்? விடை வந்து கயத்தாறு. ஐந்து, வேலு நாச்சியார் எப்பகுதியின் ராணி ஆவார்? விடை சிவகங்கை. ஆறு, திருச்சிராப்பள்ளி பிரகடனம் யாரால் வெளியிடப்பட்டது? இதற்கான விடை மருதுபாண்டியர்கள். ஏழு, கீழ்கண்டவைகளுள் தீரன் சின்னமலையோடு தொடர்புடைய பகுதி எது? ஓடா நிலை. அடுத்து ராணி லட்சுமிபாய் எப்பகுதியில் ஏற்பட்ட புரட்சியை வழிநடத்தினார்? மத்திய இந்தியா. கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, கிழக்கு பகுதி பாளையங்கள் கட்டபொம்மன் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. இரண்டு, விஸ்வநாத நாயக்கர் அவரது அமைச்சர் அரியநாதருடன் கலந்தாலோசித்து பாளையக்காரர் முறையை பாளையக்காரர் முறையை ஏற்படுத்தினார். கட்டபொம்மனின் முன்னோர்கள் ஆந்திரா பகுதியைச் சேர்ந்தவர்கள். வேலு நாச்சியார் தமிழர்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் அறியப்பட்டார். சின்னமருது சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியை வி டி சவார்கர் என்பவர் முதல் இந்திய சுதந்திர போர் என விவரிக்கிறார். பொறுத்துக. டெல்லி. விடை இரண்டாம் பகதூர் ஷா. கான்பூர் நானா சாஹிப். ஜான்சி லட்சுமிபாய். பிரைலி பரைலி கான் பகதூர் கான். பீகார் கன்வர் சிங். நெக்ஸ்ட் சரியா தவறா என குறி தவறா என குறிப்பிடுக. விஜயநகர ஆட்சியாளர்கள் தங்கள் மாகாணங்களில் நாயக்கர்களை நியமித்தனர். விடை சரி. சிவசுப்பிரமணியம் என்பவர் மருது பாண்டியர்களின் அமைச்சர் ஆவார். விடை தவறு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினேழாம் நாள் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். இதற்கான விடை சரி. திப்பு சுல்தானின் மூத்த மகன் பதே ஹைதர் ஆவார். விடை சரி. அடுத்து பின்வரும் கூற்றை ஆராய்ந்து சரியான விடையை குறிப்பிடவும். ஒன்று, வேலூர் புரட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏற்பட்டது. அடுத்து இரண்டாவது கூற்று, நான்காம் மைசூர் போருக்கு பின் திப்புவின் குடும்பத்தினர் வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டனர். வேலூர் புரட்சியின் போது வில்லியம் பெண்டிங் சென்னையின் ஆளுநராக இருந்தார். ஆங்கிலேயருக்கு எதிரான வேலூர் கழகத்தின் வெற்றியை இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். இதில் எது விடை சரின்னா இரண்டு மற்றும் மூன்று. இப்போ ஈ விடை தான் சரி. அடுத்து தவறான இணையை கண்டுபிடிக்கவும். இதில் எது தவறானது அப்படின்னா மருதுபாண்டியர் எட்டயபுரம் தான் தவறு. அடுத்து மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. இதில் எது மாறுபட்டது? திப்பு சுல்தான். அடுத்து பின்வரும் ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. ஒன்று, பாளையக்காரர்கள் என்பவர் யார்? சிலரின் பெயரை கூறுக. இதற்கான விடை பக்க எண் முப்பத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க.
மதுரை நாயக்கர் பாளையக்காரரை நியமித்தார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் விஸ்வநாதர் மதுரை நாயக்கரானார். இந்த பாயிண்ட் எழுதிக்கிங்க. அடுத்து இதை தொடர்ச்சியா ஒவ்வொரு பாளையக்காரரும் ஒரு பிரதேசத்தின் அல்லது பாளையத்தின் உரிமையாளராக கருதப்பட்டார். இந்த பாயிண்ட்ஸை சேர்த்து எழுதிக்கிங்க. அடுத்து இதோட தொடர்ச்சியா பாளையக்காரர்கள் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க சிலர், அந்த எழுதிக்கலாம். பாளையக்காரர்கள் சிலர் அவரவங்க நேம் வந்து எழுதிக்கலாம் பேரை. புலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமைத்துரை, மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை. ஓகேவா? அடுத்து இரண்டாவது, பாளையக்கார புரட்சியில் வேலு நாச்சியாரின் பங்கு என்ன? இதற்கான விடை பக்கம் நாற்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. மருது சகோதரர்களின் உதவியுடன் சிவகங்கையை கைப்பற்றி மீண்டும் ராணியாக முடிசூட்டிக் கொண்டார். இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்ணரசி ஆவார். இவர் தமிழர்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் அறியப்படுகிறார். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்று, தென்னிந்திய புரட்சியில் பாளையக்கார கூட்டமைப்பின் தலைவர்கள் யாவார்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் நாற்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, நாற்பத்தி நான்காவது பக்கம் இங்க இருக்கு. சிவகங்கையின் மருது சகோதரர்கள், திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர், மலபாரின் கேரளவர்மன், மைசூரின் கிருஷ்ணப்பநாயக்கர் மற்றும் துண்டாஜி. இது எழுதிக்கலாம் மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தின் முக்கியத்துவம் யாது? இதற்கான விடை வந்து பக்க எண் நாற்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க நான்காவது கேள்விக்கான விடை. ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் மருது சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்று அழைக்கப்பட்ட சுதந்திர பிரகடனம் ஒன்றை வெளியிட்டனர். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று பிரகடனமே ஆங்கிலேயருக்கு எதிராக இந்தியர்களை ஒன்று சேர்க்கும் முதல் அழைப்பாக இருந்தது. இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. அடுத்து இதோட தொடர்ச்சியா மருது சகோதரர்கள் ஆங்கிலேயருக்கு எதிரான எதிர்ப்புணர்ச்சியை நாடெங்கும் பரப்பினர். இது வரல எழுதிக்கலாம் அந்த மூன்று பாயிண்ட்ஸையும். இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, வேலூர் கலகத்தின் விளைவுகளை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் நாற்பத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, வேலூர் கலகத்தின் விளைவுகள்னு போட்டுட்டு இந்த மூன்று பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. புதிய முறைகள் மற்றும் சீருடை ஒழுங்குமுறைகள் விலக்கிக் கொள்ளப்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திப்புவின் குடும்பத்தினர் வேலூரிலிருந்து கல்கத்தாவிற்கு அனுப்பப்பட்டனர். வில்லியம் காவெண்டிஸ் பெண்டிங் பணி நீக்கம் செய்யப்பட்டார். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க ஆறாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கான உடனடி காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் நாற்பத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க ஆறாவது கேள்விக்கான விடை. இராணுவத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட என்ஃபீல்டு என்ஃபீல்டு ரக துப்பாக்கியே உடனடி காரணமாக இருந்தது. இது முதல் பாயிண்டா எழுதிக்கிங்க. அடுத்து மேலூரில் பசுவின் கொழுப்பு மற்றும் பன்றியின் கொழுப்பு தடவப்பட்டிருந்தது. இரண்டாவது பாயிண்ட். மூன்று, இந்துக்கள் பசுவை புனிதமாக கருதுபவர்களாகவும் முஸ்லிம்கள் பன்றியை வெறுப்பவர்களாகவும் இருந்தனர். இது மூன்றாவது பாயிண்ட். இறுதியாக கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்கள் புரட்சிக்கு அடிப்படை மற்றும் உடனடி காரணமாயிற்று. இது நான்காவது பாயிண்ட். இது ஆறாவது கேள்விக்கான விடை.
அடுத்து விரிவான விடையில முதல் கேள்வி பாருங்க. பூலித்தேவரை பற்றி நீவிர் அறிந்ததை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை வந்து பக்கம் எண் நாற்பத்தி ஒன்றில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, பூலித்தேவர்னு தலைப்பு போட்டுக்குங்க. அது கீழே ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். முதல் பாயிண்ட், இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் முன்னோடியாக இருந்தவர் பூலித்தேவர் ஆவார். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, திருநெல்வேலியின் அருகில் இருந்த நெற்கட்டும் செவல் என்ற பாளையத்தின் பாளையக்காரர் ஆவார். அடுத்து ஆற்காட்டு நவாபான முகமது அலிக்கும் ஆங்கிலேயருக்கும் கப்பம் கட்ட மறுத்து அவர்களை எதிர்க்க தொடங்கினார். எனவே ஆற்காட்டு நவாப் மற்றும் ஆங்கிலேயரின் கூட்டுப்படைகள் பூலித்தேவரை தாக்கின. ஆனால் அக்கூட்டுப்படைகள் திருநெல்வேலியில் பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்டன. இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் பூலித்தேவரே ஆவார். அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் யூசுப் கான் தலைமையிலான ஆற்காடு நவாபின் படைகள் நெற்கட்டும் சேவலை செவலை தாக்கின. அந்த நல்லூரில் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் ஆற்காடு நவாபின் படைகள் நெற்கட்டும் செவலை கைப்பற்றியது. அடுத்து பாருங்க, பூலித்தேவர் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் நெற்கட்டும் செவலை செவலை மீண்டும் கைப்பற்றினார். பிறகு அவர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் கேப்டன் கேம்பெல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். பின்னாளில் பூலித்தேவர் தப்பித்து தலைமறைவாக வாழ்ந்து தனது நோக்கம் நிறைவேறாமலேயே இறந்து போனார். இருந்தாலும் விடுதலை விடுதலைக்கான அவரது துணிச்சலான போராட்டம் தென்னிந்திய வரலாற்றில் நிலைத்து நிற்கிறது. இது வரல எழுதிக்கலாம் முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, தீரன் சின்னமலைக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையேயான போராட்டத்திற்கு இட்டுச் சென்ற சூழ்நிலைகளை விவரின்றிருக்கு. இதற்கான விடை பக்கம் எண் நாற்பத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, தீரன் சின்னமலை பிரெஞ்சு இராணுவத்தின் நவீன போர் முறை பயிற்சி பெற்றிருந்தார். இவர் திப்பு சுல்தான் பக்கம் இருந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி வெற்றி பெற்றார். திப்பு சுல்தான் இறந்த பிறகு இவர் ஓடாநிலையில் தங்கி ஆங்கிலேயர் தொடர்ந்து எதி எதி எதிர்த்து போராட அங்கு ஒரு கோட்டையை கட்டினார். ஆயிரத்தி எட்நூறில் கோயம்புத்தூரில் ஆங்கிலேயரை தாக்க அவர் மராத்தியர் மற்றும் மருது சகோதரர்களின் உதவியை பெற முயன்றார். அடுத்து பாருங்க, ஆங்கில படைகள் அக்கூட்டு படைகளை தடுத்து நிறுத்தியதால் தீரன் சின்னமலை மட்டும் கோயம்புத்தூரை தாக்கும் நிலைக்கு உள்ளானார். அதனால் அவரது படை தோற்கடிக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, அவர் ஆங்கில படைகளிடமிருந்து தப்பித்து சின்னமலை, காவேரி, ஓடாநிலை மற்றும் அரச்சலூர் போன்ற இடங்களில் நடைபெற்ற போர்களில் கொரில்லா போர் முறையில் ஆங்கில படைகளை தோற்கடித்தார். இறுதிப் போரின் போது சின்னமலை தனது சமையற்காரர் நல்லப்பன் என்பவரால் காட்டிக் கொடுக்கப்பட்டதால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தில் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கான காரணங்களை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்கம் எண் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க மூன்றாவது கேள்விக்கான விடை, புரட்சிக்கான காரணங்கள். ஆங்கிலேயரின் பொருளாதார ரீதியான சுரண்டல் கொள்கையே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. அடுத்து வாரிசு இழப்பு கொள்கை, துணைப்படை திட்டம் மற்றும் பல கட்டுப்பாடுகள் ஆகியன மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. அடுத்து கிறித்துவ சமய பரப்பு குழுவினரின் மதமாற்ற நடவடிக்கைகள் மக்களால் அச்சத்துடனும் சந்தேகத்துடனும் பார்க்கப்பட்டது. மேலும் சமய தலைவர்கள் மற்றும் இஸ்லாமிய சமய அறிஞர்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக அதிருப்தியை வெளிப்படுத்தினர். அடுத்து பாருங்க, சதி ஒழிப்பு, பெண் சிசு கொலை ஒழிப்பு, விதவை மறுமணம் மற்றும் பெண் கல்விக்கான ஆதரவு போன்ற ஆங்கிலேயரின் நடவடிக்கைகள் இந்தியர்களின் கலாச்சாரத்தில் ஐரோப்பியர்கள் தலையிடுவதாக கருதப்பட்டது.
அடுத்து இந்திய சிப்பாய்கள் ஆங்கில அதிகாரிகளால் தாழ்வாகவும் அவமரியாதையாகவும் நடத்தப்பட்டனர். ஆங்கில வீரர்களை காட்டிலும் இந்திய வீரர்கள் குறைவான ஊதியம் பெற்றனர். மேலும் இராணுவ பதவி உயர்வுகள் அனைத்தும் இந்திய வீரர்களுக்கு மறுக்கப்பட்டு ஆங்கில வீரர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன. இதுவரையில் எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் தோல்விக்கான காரணங்களை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. சரியான ஒருங்கிணைப்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, பொதுவான திட்டம், மையப்படுத்தப்பட்ட தலைமை, நவீன ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவை புரட்சியாளர்களிடையே இல்லை. இது எழுதிக்கிங்க. அடுத்து கழகத்தில் ஈடுபட்டவர்கள் ஆங்கில படைத்தளபதிகளுக்கு இணையானவர்களாக இல்லை. மேலும் ராணி லட்சுமிபாய், நானா சாஹிப் மற்றும் தாந்தியா தோபே ஆகியோர் தைரியமானவர்கள், ஆனால் சிறந்த தளபதிகளாக இல்லை. அடுத்து வங்காளம், பம்பாய், சென்னை, மேற்கு பஞ்சாப் மற்றும் ராஜபுதனம் ஆகிய பகுதிகள் புரட்சியில் கலந்து கொள்ளவில்லை. அடுத்து பாருங்க, நவீன கல்வி கற்ற இந்தியர்கள் ஆங்கில ஆட்சி மட்டுமே இந்திய சமுதாயத்தை சீர்திருத்தி நவீனப்படுத்த முடியும் என நம்பினர். எனவே அவர்கள் புரட்சியை ஆதரிக்கவில்லை. அடுத்து சீக்கியர்கள், ஆப்கா ஆப்கானியர்கள் மற்றும் கூர்கா படைப்பிரிவினர் ஆகியோர்களின் விசுவாசத்தை ஆங்கிலேயர் பெற்றனர். புரட்சியை அடக்குவதில் கூர்கா படையினர் ஆங்கிலேயருக்கு உதவினர். அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஆங்கிலேயர்கள் சிறந்த ஆயுதங்கள், சிறந்த தளபதிகள் மற்றும் சிறந்த ஒருங்கிணைப்பை கொண்டிருந்தனர். இதுவரையில் எழுதிக்கலாம். நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, உயர் சிந்தனை வினா. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியில் தலைவர்களிடையே ஒரு பொதுவான குறிக்கோள் இல்லை நிரூபின்றிருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இதற்கான விடை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சியின் தோல்விக்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் புரட்சியில் ஈடுபட்ட தலைவர்களிடையே பொதுவாக ஒரே நோக்கமும் குறிக்கோளும் இல்லை என்பது வெளிப்படையான உண்மை. ஆங்கிலேயரை எதிர்ப்பது என்பதை தவிர வேறு பொதுவான குறிக்கோள் ஒன்றும் இல்லை. பொதுவாக ஒரு இடத்தை கைப்பற்றியதும் அடுத்து என்ன செய்வது என்பதை அறியாமல் கொள்ளையடிப்பதை பழக்கமாக கொண்டிருந்தனர். தலைவர்களிடையே ஒருமித்த குறிக்கோள் இல்லை. உதாரணமாக இஸ்லாமியர்கள் முகலாய அரசை மீண்டும் ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணினார்கள். இதனால் இந்துக்கள் மராத்திய செல்வாக்கை மீண்டும் நிறுவ முயற்சித்தனர். சில இந்திய தலைவர்கள் புரட்சியில் கலந்து கொள்ளாமல் நடுநிலை வகித்தனர். இவ்வாறு தலைவர்களிடையே ஒரே நோக்கமும் குறிக்கோளும் இல்லாதது புரட்சியின் தோல்விக்கு முக்கிய காரணமாயிற்று. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து வரைபடத்திறனில் இந்திய ஆறுகள் வரைபடத்தில் கீழ்காணும் இடங்களை குறிக்கவும். டெல்லி, லக்னோ, மீரட், பாரக்பூர், ஜான்சி, குவாலியர், கான்பூர். இது எல்லாம் இந்திய ஆறுகள் வரைபடம் இருக்குது. அதில் வந்து அந்த பிளேஸ் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இங்கே புத்தகத்திலே பார்க்கலாம். பக்க எண் நாற்பத்தி ஏழுல இந்திய வரைபடம் இங்கே இருக்குது பாருங்கள். ஆறுகளோட வரைபடமே இருக்குது. இதில் பார்த்து அது என்னென்ன பிளேஸுங்கிறது இங்கே இருக்கும். பார்த்து நீங்கள் ஆறுகள் வரைபடத்தில் குறிச்சிக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.